என் அன்பு பிள்ளையே ஒரு கதை சொல்கின்றேன் கவனமுடன் கேள் என்னையே உயிர் மூச்சாக கொண்ட ஒரு பக்தன் இருந்தான் எது ஒன்றையும் என்னிடம் அனுமதி கேட்காமல் செய்ய மாட்டான் அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அவன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தான் என்னுடன் எனது சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று இருந்த நிலையில் அவனது கர்மவினை அவனை பாடாய்படுத்தியது கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள் ஆனாலும் அவன் என்னை நிந்திக்கவில்லை அவனுடைய உறவினர்கள் உன்னுடைய கஷ்ட காலத்தில் எந்த உதவியும் கருணையும் காட்டாத இந்த குரு எதற்கு எல்லாம் பொய் என்று சொல்லி கோபத்தில் சில ரூபத்தில் இருந்த என்னையும் வெளியில் போட்டு உடைத்தனர் இனிமேல் இந்த வீட்டிற்குள் சாமி குரு என்று சொல்லிக்கொண்டு யாருடைய சிலையையும் படத்தையும் வைக்கக்கூடாது என்றனர் அந்த மாதிரியான இக்கட்டான சூழலில் மற்றவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்பது இருக்கட்டும் என் பக்தன் என்ன செய்தான் தெரியுமா இதுவரை தான் வழிபட்ட என்னுடைய ரூபம் அவன் இல்லத்தில் இல்லை என்றாலும் நான் அங்கு இருக்கின்றேன் என்பதாக நம்பினான் அதே நம்பிக்கையுடன் அவனுடைய கஷ்டங்களையெல்லாம் நான் தீர்த்து விடுவேன் என்ற முழு நம்பிக்கையில் பொறுமையுடன் இருந்தான் மனதிற்குள்ளேயே என்னுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜபித்தான் அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளால் அவன் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினால் அவனை விடுவிக்க இரவும் பகலும் ஸ்ரீஹரியிடம் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன் இதற்கு மூல காரணமாக இருந்த விஷயம் என்ன அவனது நம்பிக்கை பொறுமை குருவிடத்தில் மாறாத திடமான பக்தி குரு கைவிடமாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை என்னையே சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த சாகி ஒருபோதும் கைவிட மாட்டேன் அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வார் உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய் உன்னை விட விடமாட்டேன் தங்கமே உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன் நீ கலங்கினா என் மனம் வலிக்கின்றது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது குழந்தையே எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்கொள் தங்கமே ஒரு நிமிடம் நீ உன் மனதில் கவலைக்கு இடம் கொடுத்தாலும் அது ஒரு நாள் முழுதும் ஆக்கிரமித்து உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் உன் வேண்டுதலும் உன் முயற்சியும் உன் உழைப்பும் அனைத்தும் என் கண்முன்னே இருக்கின்றன நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன் நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி உன் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள முயலாமல் எப்போதும் ஏதாவது ஒரு கவலையை பிடித்துக் கொள்கின்றா அவசரப்படாதே நான் எல்லாம் சரியாக்கி தருவேன் மகிழ் இனி நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சியாக இரு எண்ணத்திலும் செயலிலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு நீ எண்ணியையாவும் உன் எண்ணம் போல நிறைவேற்றி வைப்பேன் முயற்சி ஒன்றை விடாமலும் தூய எண்ணத்துடனும் நீ தொடங்கும் அனைத்து செயல்களிலும் வெற்றி நிச்சயம் தங்கமே உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உங்கள் சிந்தனைகள் தெளிவானதாக இருந்தால் உங்கள் விருப்பங்கள் நியாயமானதாக இருந்தால் பிரபஞ்சம் நிச்சயம் அதை நிறைவேற்றித் தரும் கத்தியை எடுத்தவன் பிறரின் கத்தியாலேயே சாவான் புத்தியை தீட்டியவன் பிறர் புகழ் பெற வாழ்வான் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றார் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை நோக்கி வரும் சில விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காதே அது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்வின் நிம்மதியை அது தொலைத்துவிடும் குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டு போகட்டும் உன் வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது குழந்தையே காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றா நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்ற உனது துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே நீ சந்தோஷமாக இருக்கும்போது இறைவனை நினைத்தார் நீ துன்பத்தில் இருக்கும்போது இறைவன் உன்னை நினைப்பார் காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல நான் வகுத்த வழியில்தான் பயணிக்கின்றா பயமின்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்துத் தருவேன் எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீர் நான் அறிவேன் தங்கமே பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கின்றார் ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அது அனைத்தும் நான் அறிவேன் உன் உள்ளத்தையும் நான் அறியேன் எனையென்று இவ்வுலகில் உன்னை யார் அறிவார் தங்கமே நீ எதற்கும் கலங்காதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள் யாமிருக்க பயமே இனி எல்லாம் ஜெயமே உன் வாழ்வில் கவலைப்படாதே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்வு அமையும் என்றும் எனது அருள் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு குழந்தையே நீ நன்றாக இருப்பாய் உன் வீட்டில் மங்கள ஒலி கேட்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிடிக்கிறது குழந்தை இனி அப்படி நடக்க விட என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து போகின்றது கண் பிடித்தெழுந்து இந்த ஆச்சரியத்தை காண்பான் இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல் என் புதி உன் விதியை மாற்றும் அனுதினமும் என் உதியை உன் நெற்றியில் இடம் மறவாதே என்னை உணர்வதில் முதற்படி கடந்துவிட்டா இனி படிப்படியாக என்னை உணர்வார் ஞானத்தின் ஏனிப்படியை பிடித்துக் கொண்டார் இனி நமக்கு மட்டும் ஏன் இப்படி என வருந்தமாட்டா நான் இருக்க கவலை ஏன் உனக்கு நீ கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கிறது ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என எனக்கு நன்றாய் தெரியும் நான் நிச்சயம் முடித்து தருவேன் நீ கலங்காதிரு எப்போதும் உன் மனம் பேசிக்கொண்டே இருக்கின்றது அதற்கு செவி சாய்க்காதே அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது உன் எதிர்காலம் அறிந்தவன் நான் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிப்பணுகின்றான் உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது என் கண்ணில் தெரிகிறது உன் வாழ்வில் அற்புதமான மாற்றங்களை நீ காணப்போகின்றார் எவ்வளவோ இருந்தா ஈட்டியதெல்லாம் கொடுத்தா ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள் நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே எல்லா உறவின் முடிவும் வலித்தான் நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகமும் அவர்களை சென்று அதை விட சிறப்பாய் செய்யும் வருத்தமாய்த்தான் இருக்கும் ஆனால் மீண்டு வா உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் இயேசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல் நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு துணையிருப்போம் நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் கலங்காதிரு தங்கமே உங்கள் முன்பு வரக்கூடிய பிரச்சினையை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதைக் காண்கின்றேன் முன்பு கவலைப்படுவதற்காக அதிக நேரம் செலவழித்தார் இப்போது கவலையில் இருந்து மீண்டு என்னை பிரார்த்திப்பது என்னோடு பேசுவது என்று நேரத்தை செலவழிக்கின்றார் முன்பு பதட்டத்தோடு என்னிடம் உன் வேண்டுதலை சொல்ல முயற்சித்து தெளிவாக சொல்ல மறந்து செல்வார் இப்போது நிதானமாக உனது தேவைகளை என்னிடம் சொல்கின்றார் இந்த நிதானம் அதிகரிக்க அதிகரிக்க என்னை உனக்குள் காண்பாய் உனக்கு தீர்வும் அங்கே காண்பாய் கலங்காதிரு உலகம் பற்றிய மிகப்பெரிய ஞானத்தை தத்துவத்தை உன் வாழ்வின் மூலம் கற்றுக் கொடுக்க முயல்கிறேன் குருகுல கல்வி கடினமாக இருக்கும் ஆனால் கற்றவருக்கோ என்றும் அது மறக்காது நீ பெற்ற அனுபவம் பெறும் அனுபவம் மிகப்பெரியது பிறவிக் கடலை உண்மையாக நீந்திக் கடந்து வெற்றி பெறும் சிலரில் நீயும் ஒருவராக இருப்பார் மனம் சலியாமல் முன்னேறு நான் என்று உன்னுடன் இருப்பேன் குழந்தையே உன் மனதில் என நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் சிறிது காலம் பொறுமையாக இரு நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன் வானம் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் உன்னுடன் இருக்கும்போது இந்த கவலை எதற்குனக்கு உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை உன்னால் முடியும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல காலம் பிறக்க போகின்றது இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாடனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கமே உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையே நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன் கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள் அப்பா நான் இருக்கின்றேன் சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும் கவலை வேண்டாம் நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான தான் இந்த சோதனைகள் நேராக செல் நிமிர்ந்து நில் வெற்றி நமதே உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும் ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள் அவர்கள் உனக்கு முக்தி வழியை காட்டுகின்றார்கள் திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை மனைவியானவள் தாய் தந்தை உடன் பிறந்தோம் நண்பர்கள் ஆசைகள் இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழக்கின்றான் கணவன்மார்களே நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை தயவு செய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள் ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள் பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையே உணர்ந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கின்றாய் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பார் இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து பார் உனக்குள் உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும் இன்னும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்காதே ஜாதகத்தை பார் பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை ஆனால் ஜாதகம் தான் வாழ்க்கை என்று நினைத்துக்கொண்டு காலத்தை கொண்டிருக்காதே உணவிலேயே சேர்த்து கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றதுதான் ஜாதகம் தேவைப்படும் போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடும் உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன் என் மீது நம்பிக்கை வை ரோட்டோரத்து புலிய மரத்துக்கெல்லாம் தினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும் சோர்ந்து போகாமல் முயற்சி செய் இந்த சாகி உனக்கு என்றும் துணையிருப்பேன் நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாதே நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழிகாட்ட கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரமல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் மன நிறைவோடு இரு குழந்தையே உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே மகிழ்வுடன் வாழ் இந்த உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்கக் கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யார் துணையும் இல்லாத பொழுது சிவசிந்தனை மட்டுமே நம்மை அடுத்த கட்டம் கூட்டி செல்லும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அதில் உனக்கு வெற்றியும் உண்டு சாய்நாதன் துணை இருக்க மனதில் சஞ்சலம் எதற்கு சரியான நேரத்தில் சரியான உதவியை இந்த சத்குரு சாகி உனக்களிப்பேன் கலங்காதே எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு நிச்சயம் வரும் குழந்தையே விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம் ஆனால் அந்த சதித்தான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் நான் உன்னோடு இருக்கின்றேன் அப்பா நீங்கள் பேசுவது ஆறுதல் அளிக்கின்றது ஆனால் வாழ்வில் மாறுதல் எப்போது வரும் என்று நீ என்னிடம் கேட்கின்றார் உன் சிந்தையிலோ வாழ்வியல் முறையிலோ ஏதாவது ஒரு சிறிய மாற்றத்தை உணர்ந்திருந்தா அந்த மாற்றத்தை ஏற்று உணர்ந்து அதை உன் வாழ்வில் பின்தொடர முடிந்தால் கண்டிப்பாக வெற்றியே ஆனால் பல நேரங்களில் உன் மனம் உன் பலவீனத்தின் பின்னால் சென்று விடுகின்றது சிலருக்கு சூழலும் வாய்ப்பும் அமைந்தும் பலவீனமான மனதால் தவற விடுகின்றீர்கள் நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள் உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா வாக்கிய நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா